எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்த உச்சநிலை என்ற பரிவோடு மகிழ்ந்த அனுசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாசு வருடம் ஆனி மாதம் பதினாலாம் தேதி நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடம் வரை, பின்பு சதுர்த்திதி. நட்சத்திர பூச நட்சத்திரம் காலை பத்து மணி மூணு நிமிடம் முதல் பூச நட்சத்திரம், பின்பு ஆயில்ய நட்சத்திரம். இன்று யோகம் அர்ஷணம் நாம யோகம், கரணம் கரிசை கரணம். சந்திராஷ்டமம் வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் காலை பத்து மணி முதல், பின்பு பூராட நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான் மற்றும் சந்திர பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த rajanilai எண்ணை வந்து இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்ணை தினைக்கு எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில மன நிம்மதி, வெற்றி எல்லாமே கிடைக்கும். இன்றைய ஜோதிட குறிப்பு: இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஓகேங்களா? ஸோ இந்த நட்சத்திரம் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணினீங்கன்னா செல்வ வளம் பெருகும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு செல்வ வளம் பெருகும். ஓகேங்களா? ரகசியமா ஒப்பந்தம் பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளா இருக்கும். ஓகேங்களா? ரகசிய ஒப்பந்தம் பண்ணலாம், நகை வாங்கலாம். இந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை வாங்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக வந்து மீன் பிஸ்னஸ், மீன் பிடி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, மீன் வியாபாரம் பண்ணவங்க பண்றவங்க வந்து இந்த நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல அமோகமா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஊர்ல வந்து பூங்கா வைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த பூங்கா தொடங்குனீங்கன்னா அங்க மக்கள் ஜனம் வந்து அதிகமாக வருவாங்க, பயன்பெறுவாங்க. அதே மாதிரி இந்த ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு, சத்யநாராயண பூஜை செஞ்சீங்கன்னா உங்களோட கையிருப்பு வந்து பல மடங்கு வந்து பெருகும், செல்வ வளம் அதிகமாக வரும். ஓகேங்களா? இந்த ஜோதிட குறிப்பு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். தொடர்ந்து இந்த இருபத்தி ஏழு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. ஸோ புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து முன்னாடி உள்ள இருபத்தி ஏழு நாள் உள்ள வீடியோவும் பாருங்க, உங்களோட டைரியில நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா கண்டிப்பாக அத்தியாவசியமான குறிப்பை தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த நம்பரை வந்து இன்னைக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த நாள் கண்டிப்பாக வெற்றி அடையும் நிச்சயமாக. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.